உங்களுக்கு பிடிச்ச நடிகர் யாரு, நல்ல நடிகர் யார் அப்படின்னும் போது இவர் யாரை சொல்றாரு தெரியுமா? சரத்குமாரை சொல்றாரு. தமிழ் சினிமால எத்தனையோ நடிகர்கள் இருக்கிறாங்க. சரத்குமார் நல்ல நடிகர் தான், அதுல மாற்று கருத்து கிடையாது. சரத்குமார் வந்து நல்ல நல்ல படங்களை எல்லாம் பண்ண ஒரு நடிகர் தான், அதுல எந்த சந்தேகம் கிடையாது. ஆனா பிடிச்ச நடிகர் அப்படின்னு கேட்கும்போது பொதுவாக பார்த்தீங்கன்னா ரஜினியை சொல்லுவாங்க, கமலை சொல்லுவாங்க, விஜய் அஜித்தை சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லாமல் சரத்குமார் தான் பெரிய நடிகர், சரத்குமார் தான் பிரமாதமாக நடிக்கக்கூடிய நடிகர், எல்லா எக்ஸ்பிரஷன்ஸையும் பிரமாதமாக வெளிப்படுத்துவார் சரத்குமார் அப்படின்னு சொல்லும்போது அன்னைக்கே பேசினாங்க, யோ கமலஹாசன்லாம் இருக்காரு, அவரையெல்லாம் விட்டுட்டு நீ வந்து சரத்குமார் வந்து எல்லா எக்ஸ்பிரஷன்ஸும் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு இருக்கே அப்படின்ற மாதிரி பேசினாங்க. ஆனால் அவர் அது எதையுமே பொருட்படுத்தலை. அவர் அவருடைய டிராவல் அவர் வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தார். ஸோ இப்படி வந்து அவருக்கு அடுத்து படங்கள் வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னும் போது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது சர்ச்சையாகவே பேசிட்டு வர்றார் சார். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் மகேந்திரன் சாரை பற்றி பேசியிருக்காரு. மகேந்திரன் சாரை பற்றி என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறது தான் இங்கே ரொம்ப முக்கியம்.